அனைவருக்கும் வணக்கம். எளிய இனத்தில் மலர்ந்த அம்மன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், அம்மன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். அன்னையே அபிராமியே, அழகிய சிவகாமியே, அன்னையே அபிராமியே, அழகிய சிவகாமியே, பண்ணுவோம் ஆராதனை, பரந்தோடும் மனவேதனை. பண்ணுவோம் ஆராதனை, பரந்தோடும் மனவேதனை. அன்னையே அபிராமியே, அழகிய சிவகாமியே, விண்ணை மீட்க மைந்தனிடம் வேல் தந்த தேவியே, விண்ணை மீட்க மைந்தனிடம் வேல் தந்த தேவியே, விரும்பியே உனை நாங்கள் அழைத்தோம் மலர் தூவியே, விரும்பியே உனை நாங்கள் அழைத்தோம் மலர் தூவியே. புண்ணிய சீலன் சூரர் மேல் வேலை ஏவியே, புண்ணிய சீலன் சூரர் மேல் வேலை ஏவியே, புரிந்தார்வதம் அமரர் கூவினர் உற்சாகம் மேவியே. புண்ணிய சீலன் சூரர் மேல் வேல்தனை ஏவியே, புரிந்தார்வதம் அமரர் கூவினர் உற்சாகம் மேவியே. அன்னையே அபிராமியே, அழகிய சிவகாமியே, உன்னை வேண்டினோம் உதவிக்கரம் நீட்டு, உயர்வுடன் நாங்கள் வாழ வழிகாட்டு. உன்னை வேண்டினோம் உதவிக்கரம் நீட்டு, உயர்வுடன் நாங்கள் வாழ வழிகாட்டு. எண்ணம் நிறைவேற்றி இன்ப நிலை கூட்டு, எண்ணம் நிறைவேற்றி இன்ப நிலை கூட்டு, எழில் உனை புகழ்ந்து இசைத்திடுவோம் பாட்டு, எழிலே உனை புகழ்ந்து இசைத்திடுவோம் பாட்டு. அன்னையே அபிராமியே, அழகிய சிவகாமியே, பண்ணுவோம் ஆராதனை, பரந்தோடும் மனவேதனை. அன்னையே அபிராமியே, அழகிய சிவகாமியே. நன்றி, வணக்கம்.